தோழர்களை வளர்த்தெடுப்பது என்பது அன்று ஒரு முக்கியமான பணி. நான் பார்த்த தோழர் பி ராமச்சந்திரன் தனிப்பட்ட முறையில் இந்த குழந்தைகள், அது கோபியோ விஜயோ பத்மாவோ, இவர்கள் அன்றைய சூழ்நிலையில பட்ட கஷ்டங்கள், அன்று அவர்கள் இவரெல்லாம் இவ்வளவு பெரிய ஆளாக வந்து நம்மளெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கிற இடத்துக்கு விஜயெல்லாம் வந்ததெல்லாம் பெரிய விஷயம். அது அன்றைய சூழ்நிலையில கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. அன்னைக்கு இருந்த தோழர் உமாநாதனுடைய வாழ்க்கை, தோழர் பி ராமச்சந்திரனுடைய வாழ்க்கை, அதையெல்லாம் மீறி அவங்க அந்த குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தது. இரவு உணவுக்கு வழி இல்லாமல், எனக்கு தெரிஞ்சு இங்க பிஆர்சியினுடைய மனைவி ஜானகி அஞ்சு ரூபா பத்து ரூபா வட்டிக்கு வாங்கி செயல்படக்கூடிய காரணம். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. நான் அறிந்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகுதான் வாசுகி சாக்லேட்னா என்னன்னு பார்த்துருக்காங்க. சாக்லேட். அன்று கம்யூனிஸ்ட் கட்சி பல்வேறு அடக்குமுறைகளை, கடுமையான ஆட்சியாளருடைய எதிர்ப்பை, திராவிட இயக்கத்தினுடைய எதிர்ப்பை, நீங்க வளர்வதை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஒரு சாதாரணமான காலம் அல்ல. ஒரு மார்க்சியம் வளர்வது என்பதை அது எந்த தத்துவமும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அந்த வரலாற்றை நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாடம். அதனுடைய ஆசிரியர் தான் தோழர் ராமச்சந்திரன். பிஆர்சியினுடைய கொடுமை என்ன பண்ணிச்சு, எது பண்ணிச்சு இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு கடினமான காலம். இந்த கடினத்தை ஏற்றுக்கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள வருவது. இப்ப விஜய் சொன்னார், எங்க அப்பாவை நான் முத முதல்ல பார்த்ததே கடலூர் ஜெயில தான் அப்படின்னு. வாசுகியும் கண்ணம்மாவும் வீட்டில் இருக்கிற பொழுது அப்பா ஒரு ஜெயில, அம்மா ஒரு ஜெயில இருப்பார்.
அப்பாவும் அம்மாவும் சந்திச்சால் சந்திக்க முடியுமே தவிர இந்த குழந்தைகள் சந்திக்க முடியாது. இப்போ அவங்கெல்லாம் பிபி மெம்பர். நான் குழந்தை என்று உரிமையோடு சொல்றேன். திருச்சி மாவட்டத்துக்கு இன்னொரு நல்ல பேரோ கெட்ட பேரோ உண்டு. இங்கிருந்து தோழர் P.R.C, தோழர் உமாநாத் இவங்க போலிட் பியூரோ மெம்பரானார். இங்கிருந்து தோழர் சண்முகம் மாநில செயலாளராக மத்திய கமிட்டி உறுப்பினராக மாறியிருக்கார். இங்கிருந்து என்னை போன்றவர்கள் வந்திருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? இது ஒரு கேள்வி தமிழ்நாட்டில் உண்டு. அதுக்கு ஒரு பெரிய காரணமே, இந்த மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே தொழில்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டம் விவசாயிகள் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டம். நீங்க காவேரியினுடைய இக்கரையிலையும் அக்கறையிலையும் ஒரு வலுவான விவசாய இயக்கம் ஒரு காலத்தில் செங்குடி பறந்த ஒரு காலம் இருந்தது. ஒன்றுபட்ட இயக்கத்தில் ஒன்றுபட்ட கட்சி இல்லை, ஒரு வலுவான இயக்கம். இப்ப நான் சொல்றதுக்கு காரணமே, இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் அத்தனை பேரும் திரும்பி போகிற பொழுது பழைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை எப்படி உருவாக்குவது என்கிற உணர்வுடன் இந்த பி ராமச்சந்திரனுடைய நூறாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளணுமே தவிர, ஏதோ ஒரு விழா நடக்கிறது, இந்த விழாவுக்கு வந்தோம் போனோம் என்பது அல்ல. P.R.C மாதிரி பல பேருக்கு நூறு ஆண்டு நடந்துகிட்டே இருக்கு. ஏன் உமாநாத்து கொண்டாடுறோம், ஏன் P.R.C கொண்டாடுறோம்? பல தோழர்கள் கட்சிக்குள்ளேயே நூறாண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. அப்ப இவன் கட்சியினுடைய ஒரு அடையாளமாக, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இவருடைய பங்களிப்பு, அது ஒரு மகத்தான பங்களிப்பு. தோழர் ராமச்சந்திரன் நாலாண்டு சிறையில் இருந்திருக்கிறார், மூன்றாண்டு தலைமறைவாக இருக்கிறார். கிட்டத்தட்ட நான் அறிந்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு இன்று வரை ஒரு மாச சிறை என்பதே யாருக்கும் கிடைக்கவில்லை. உங்களுக்கு சோதனை ரெண்டு இடங்க. ஒண்ணு, ஜெயிலுக்கு போய் மாதக்கணக்காக இருப்பது என்பது ஒரு சோதனை. ரெண்டு, ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சு நம்ம ஜாதியை சொல்லிட்டே நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது பாருங்க, அது இன்னொரு சோதனை. இது ரெண்டுமே கம்யூனிஸ்ட் வரக்கூடிய சோதனை. பிடி நடந்த பெரிய தலைவர் சொல்வார், நீ உப்பு காயத்தை போட்டு தேய்ச்சியானால ஜாதி உள்ள வந்துடும். அப்ப இந்த ஜாதியவாதத்தை மதவாதத்தை எப்படி இந்த இயக்கம் போராடுகிறது? கொள்கை அற்புதம். இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தினால்தான் அதனுடைய வெளிச்சம் கிடைக்கும். நீங்க ஒரு லட்சம் மார்க்சிஸ்ட் புஸ்தகம் படிக்கலாம், ஆனா ரெண்டு போராட்டத்தினுடைய அனுபவங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவங்களாக மாறும் என்பது எனக்கு புரியும். ரத்னவேலு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், மாநில குழு உறுப்பினர், ஒரு பஞ்சாலை தொழிலாளி. இவருடைய சிறப்பு என்னன்னா, இவர் போலீஸாக மெரிக்கப்பட்டதுதான் இவருடைய சிறப்பு. அதுதானே உங்களை அது உங்களுக்கு எப்ப நிற்க வைக்குது? எதிரி உங்களை தாக்குகிற பொழுது அது சிறையில தாக்கப்படுகிறீர்களா அல்லது காவல்துறையில் தாக்கப்படுகிறீர்களா? போராட்டத்தில் நாமும் நம் குடும்பமும் பாதிக்கப்படுகிறதா? இதுதான் உண்மையிலே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. அது நம்ம போய் வலுவில் எனக்கு ஒரு போராட்டம் கொடுன்னு கேட்க முடியாது. நீங்க வர்க்கத்தை எதிர்த்து மக்களை திரட்டுகிற பொழுது, இன்று நவீன தாராளமையை எதிர்த்து மக்களை திரட்டுகிற பொழுது எல்லா எதிரி வர்க்கமும் உங்களை எப்படி கூர்மையாக தாக்கும் என்று பார்க்க வேண்டும். போராட்டம் என்பதுதான் மார்க்சிசம். போராட்டம் இல்லாமல் நம்முடைய தேரோட்டம் ஓடவே ஓடாது. அன்றைய திருச்சி என்பது முசிறி தாத்தையங்கார்பேட்டை சேர்ந்தது. முசிறி வளமான பகுதி, தாத்தையங்கார்பேட்டை வறட்சி பகுதி, அந்த நல்லூர் பேட்டவாய்க்கரை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணப்பாறை, அரியலூர், ஜெயங்கொண்டம். இந்த ஜெயங்கொண்டம் இப்ப தண்ணி வருது, அன்னைக்கு தண்ணி கிடையாது ஜெயங்கொண்டத்தில். அதே மாதிரி லால்குடியும் புள்ளம்பாடி. புள்ளம்பாடியில் இப்போ வளர்ச்சி இருக்குது. ஆனால் முன்ன புள்ளம்பாடி என்பது தண்ணி இல்லாத ஒரு ஏரியா.
Pudukkottai, Karaikudi, இதெல்லாம் சேர்ந்ததுதான் தெற்கு மாவட்டம். இதுல போய் நீங்க வேலை செய்யணும்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு இதனுடைய எல்லா கிளைகளுக்கும் போய் அந்த கிளை கூட்டத்தை நடத்தி அவர்களை அரசியல் ரீதியாக ஒழுங்குபடுத்தியதுல தோழர் பி ராமச்சந்திரன் அவர்களை எங்களை போன்றவர்கள் மட்டுமல்ல யாரும் மறக்க முடியாது. புதிதாக வரக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த நான் சொன்ன இந்த வரைபடம் இருக்கு, இவ்வளவு ஊர்கள், இதுல ஒரு ஊர்ல ரெண்டு கிலோ இருக்கும், அஞ்சு கிலோ இருக்கும். இது முழுவதும் போய் கட்சியை கட்டினதுல அரசியல் வகுப்பு எடுத்ததுல தோழர் பிஆர்சிக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அதுதான் இன்னைக்கு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. நான் உண்மையிலேயே என்னுடைய உடல்நலம் கருதி நான் வரலைன்னு சொன்னேன். அவரு விஜய் தான் நீங்க வந்தாகணும், எங்களுக்கு தெரியாத குடும்ப விஷயங்கள் உங்களுக்கு தான் பொது வாழ்க்கை தெரியும்னு கூப்பிட்டார். அதுதான் என்ன வரவேற்பதற்கான காரணம். பிஆர்சியினுடைய குடும்பம் பொலிட்டிக்கல். பிஆர்சியினுடைய தந்தை ஒரு வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞராக பணம் சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக அவர் ஏராளமான அன்றிருந்த வர்க்க போராட்டம், அங்கிருந்த ஏழை மக்கள், அன்று கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி என்று தோன்றவில்லை இந்த ஏரியா. அன்றிருந்த அந்த பகுதி ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அவர்களுக்காக வாதாடியவர். ஆலையில் நுழையக்கூடாது என்று தடுக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து போராடிய குடும்பத்திலிருந்து வந்தவர் பிஆர்சியுடைய தாயார் பத்மா. இந்த அம்மா பேர் இல்லை, இந்த அம்மாக்கு அந்த அம்மா பேர் தான் வச்சிருக்கு. பத்மா என்பவர் மிகப்பெரிய போராளி. அது P R C அப்பா போராளி வழக்கறிஞர், P R C அம்மா போராளி, ஆலை நுழைவு போராட்டம் நடத்தினார். இன்னைக்கு ஆலை நுழைவு என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக, பேர் வாங்குற பிரச்சனையாக. பிஆர்சியினுடைய தாயார் பத்மா ஆலை நுழைவு போராட்டம், மதிய உணவு இல்லாத குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுப்பது, இதெல்லாம் அன்றைய ஒரு சமூகத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த காலம். அந்த வரலாறு என்பது இன்றைய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான வரலாறு.
ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர்கள் நாங்கள் தான். நான் ஒன்றுபட்ட கட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சேர்றேன். தோழர் டி ரத்னவேலு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலுல சேர்ந்திருப்பாரு. இன்னும் இப்போ உயிரோடு இருக்கிற ஆளு தோழர் குமாரவேல், வெரி குமாரவேல். இந்த மூணு பேர் தான் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொடர்ச்சியாக இருக்கிறோம். அது முதல் குமாரவேல் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தார். அவர் அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தால் ஒரு டெபுட்டி கலெக்டராக குமாரவேல் ஓய்வு பெற்றிருப்பார். இப்போ இருக்க உயிரோடு இருக்கார். ஆனால் அவர் பதவியை விட சொல்லி, வேலையை விட சொல்லி அவரை முழுநேர ஆக்கிய பெரிய பெருமை தோழர் ஜி நம்ம P.R.C தான். என்ன உருவாக்கிறதுல ரெண்டு பேருக்கு பங்கு, உமாநாத்துக்கு உண்டு, தோழர் P.R.C க்கு உண்டு. P.R.C யினுடைய வழக்கம் ஒரு பெரிய புத்தகத்தை கொடுப்பாரு, படிச்சு முடிக்கிறதுக்குள்ள தலை போயிடும். ஆனால் அது முக்கியமான ஒரு பத்து இருபது பக்கத்தை காட்டி இதெல்லாம் இதுக்குள்ள இருக்குன்னு சொல்லி உங்களை தூண்டி போட்டு படிக்க வைக்கிறதுல, ஒரு கேடரை உருவாக்குறதுல P.R.C க்கு இருந்த பங்கு இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் பல பேர் கேட்பாங்க, திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் எப்படி எம்பி பதவி கிடைக்குது, இங்க எப்படி அனந்த நம்பியார் கிடைக்கிறார், இங்க எப்படி உமாநாத்தை கிடைக்குது, இங்க எப்படி எம்எல்ஏ பதவி கிடைக்குதுன்னா இந்த போராட்டங்கள் தான் அதற்கு வழிவகுத்தது தவிர, இந்த போராட்டங்கள் தான் வளர்ச்சி கொடுக்குமே தவிர வேறு எதுவுமே நம்முடைய மார்க்சிசத்துக்கு வளர்ச்சி கொடுக்காது. ஆகவே அதனுடைய ஒரு தலைவருடைய அந்த நூ நூற்றாண்டு விழாவை பங்கு பெறுவது என்பது பங்கு பெறக்கூடிய உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய எங்களுக்கும் ஒரு மகத்தான காலம் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே இருந்த தொழிற்சாலைகள் முழுவதும் அனுமதிக்கு இருந்த தலைவர்கள் பங்கு பெற்றிருக்காங்க. பல தொழிற்சாலை இன்னைக்கு இல்லை. நீங்க ஏர்போர்ட்டை சுத்தி பார்த்தீங்கன்னா தோல் பதிப்பு தொழிற்சாலை இல்லை. இப்ப தோல் பதிப்பு தொழிற்சாலை இருக்கிறான்னு தெரியல. அதுல அவர்களை வளர்த்ததில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய உண்டு. அந்த தோல் பழுதும் தொழிற்சா தொழிற்சாலையை பணிபுரியக்கூடியவர்கள் மாவட்ட உறுப்பினராக உள்ளது. ஒரு சாராய கடையில சாராய கம்பெனியில வேலை பார்த்தவர் தான் நம்முடைய தோழர் இந்திரன்.
இவரை போய் பிடிச்சி முழுநேர ஊழியர் ஆக்கினதுல பிஆர்சிக்கு மிகப்பெரிய பங்கு. ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. மிக மிக எளிய குடும்பத்தை வந்த ஒரு ஆளு. அதை தவிர வீட்டுக்கு வேற அடுத்த வேலை சாப்பாட்டு வழி கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஈர்த்து கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள கொண்டு வந்து ஒரு மாவட்ட குழு அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு வளர்த்ததுல P.R.C அவர்களுக்கு பங்கு. என்னுடைய அவரோட என்னுடைய பழக்கம் என்பது தோராயமாக ஒரு ஐம்பத்தி நாலு வருஷம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு நினைக்கிறேன். கட்சி பிரிவதற்கு முன்னாடியே அவரோட எனக்கு பழக்கம். அப்ப கொஞ்ச நாள் அவர் அவருடைய சகோதரியுடைய கல்யாணத்துக்கு கேரளாவுக்கு போயிருந்தார். அவர் வந்த பிறகு அவரோட எனக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டது. ஒரு நம்ம வழக்கமாக சொல்ற வார்த்தை இருக்குல்ல, P.R.C ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான பல்வேறு ஞானங்களை ஒரு சேர பொருத்தப்பட்டவர் P.R.C அவர்கள். இந்த மாவட்டத்தில் விவசாய அரங்கத்தில் வேலை செய்வது என்பது மிக முக்கியம். ஒருத்தர் வந்து விவசாய அரங்கத்தையும் வேலை செஞ்சு, மாணவர் அரங்கத்தையும் வேலை செய்து, டைஃபியும் உருவாக்கி, டைஃபி தமிழ்நாட்டில் திருச்சியில் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னா யாராவது ஒத்துப்பாங்களா? இன்னைக்கு யாருக்குமே வாலிபர் முன்னணிக்காரங்களுக்கு திருச்சி தான் மாணவர் அரங்க வாலிபர் அரங்கத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது. அதுல கே வரதராஜன் P.R.C போன்றவர்களுக்கு பெரிய பங்கு. எமர்ஜென்சி பீரியட்ல தலைமை வாழ்க்கையில அது உருவாக்கப்பட்டது என்பது ஒரு பெரிய பங்கு. இந்த மாநிலத்தை போய் நீங்க யார்கிட்ட சொன்னாலும் அது அவ்வளவு லேசா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அடுத்த தலைமுறை எப்படி ஈர்க்க வேண்டும் என்பது ஒரு தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடமை. இன்னைக்கு அவங்கவங்க வச்ச இடத்துல நம்ம இருக்கிறோம், வேறொரு வேலை செய்வதற்கு யோசிக்கிறோம். ஆக இன்றைய சூழ்நிலையில இந்த ஃபேக்டரியில படிக்க சொல்லிக் கொடுப்பது என்பது ஒரு கம்யூனிஸ்டுடைய வேலை. படிக்க தெரியாதவர்கள் அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இடதுகை பெறுவதில் அதிகமா இருக்கும். அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பது என்பது கம்யூனிஸ்டுடைய ஒரு வேலையாக இருந்தது. அதே மாதிரி சர்க்கரை ஆலை, B H E L, ordnance factory, sugar factory, engineering factory, அக்கறையிலையும் இக்கரையிலையும் விவசாயம். இதான் இது. இந்த பூகோளம் எங்கேயுமே கிடைக்காது.
இந்த கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு பிறகு நான் என்ன யோசிச்சேன்னா, நீங்க கரூர்ல எல்லாமே அதுவே அதுவே ஒரு மாநிலமாக இருக்கு. அங்கே ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு, ஒரு சுகர் ஃபேக்டரி இருக்கு, டெக்ஸ்டைல் இருக்கு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் எக்ஸ்போர்ட் பண்றாங்க, கல்விக்கூடங்கள் இருக்கு. இவ்வளவு இருக்கிற இடத்துல ஒரு சினிமா நடிகரை பார்க்க போய் ஒரு கும்பல் ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போறாங்கன்னா அது எப்படி பார்ப்பது? இதுலையும் சிந்தனையில மிக மிக பலகீனமானவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் தான். இவர்களை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு தான் இந்த கூட்டத்தினுடைய பிஆர்சியினுடைய நூற்றாண்டு விழாவினுடைய செய்தி தகவல் என்ன, என்ன மெசேஜ் நம்ம கொடுக்குறோம். இப்ப அவரை பாராட்டியதுனால மட்டும் அவருக்கு தகவல் போக போறது இல்லை, அவருக்கு போகாது. நாம இந்த கூட்டத்துக்கு பிறகு நாம பணியாற்றக்கூடிய இடங்கள்ல எந்த தகவலை கொண்டு போகிறோம், இங்க பேசக்கூடியவர்கள் உரையாற்றக்கூடியவர்கள் எந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம், அந்த தகவலை நீங்கள் அருள் கூர்ந்து கீழே கொண்டு போய் வளர்த்தால் பிஆர்சியினுடைய நூற்றாண்டு விழாவுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுத்தது என்ற பொருளாகும். அந்த பலனை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக மிக மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது நான் சொல்ல வேண்டிய விஷயம், இன்னைக்கு எல்லாமே மாறி இருக்கக்கூடிய பிஆர்சியினுடைய இன்னொரு குவாலிட்டி, நமக்கு ரெண்டு கடமை இருக்கு. இப்ப மார்க்சிஸ்ட் என்கிறவருக்கு ரெண்டு கடமை. ஒன்று பிரச்சார அரசியல், இன்னொன்று ஆர்ப்பாட்ட அரசியல். இந்த பிரச்சார அரசியல அஜிடேஷன் அண்ட் ப்ராபகண்டா என்று லெனினுடைய ஒரு சிறு குறிப்பு. அது பல பேர் படிச்சிருப்பாங்க, சில பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. லெனின் எங்கேருந்து அதை கண்டுபிடிக்கிறாரு? பிராபகண்டா என்பதும் அஜிடேஷன் என்பதையும் லெனின், மாமேதை லெனின், நம்ம ஊர்ல இப்ப எல்லாருக்கும் லெனின் பேர் இருக்கு, அந்த லெனின் சொல்றாரு. அவரு லண்டன்ல இருக்கிறார். நம்ம தோழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாதிப்பை, அது அது தமிழ்நாட்டு தோழர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பை ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். லெனின் வாரம் வாரம் லண்டன்ல இருக்கிற பொழுது சர்ச்சுக்கு போவார். ஒரு சர்ச் மாற்றி இன்னொரு சர்ச்சுக்கு போவார்.
அங்க அந்த பாதிரி பிரச்சாரம் செய்வதை கவனிப்பார். எப்படி ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போகலாம் என்பதை பாதிரி பிரச்சாரம் செய்வதை லெனின் கவனமாக கவனிப்பார். தொழிலாளிகளுடைய தலைவர்கள் எப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்பதை கவனிப்பார். அப்போ பிரச்சாரமும் ஆர்ப்பாட்டமும் என்கிற புத்தகத்தை ஒரே பிரச்சனையை பிரச்சாரமும் ஆக்கலாம், ஆர்ப்பாட்டமும் ஆக்கலாம். ஒரு வேலை இல்லாதவன் அல்லது ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால், ஒரு போலீஸ்காரன் கற்பழிக்கிறான் அல்லது ஒரு ஏரியாவில் கற்பழிப்பு நடக்குது, அந்த ஜனங்க முழுது சேர்ந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனை அந்த ஆளெல்லாம் அடிச்சு போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அஜிடேஷன். இந்த முதலாளித்துவ நலப்பிரபுத்துவம் இருக்கிற வரை, இந்த சமுதாய அமைப்பு இருக்கிற வரை இப்படிப்பட்ட வேலையில்லா திண்டாட்டம், கற்பழிப்பு போன்றவை இருக்கும் என்று சொல்லித் தருவது பிராபகண்டா. இந்த பிராபகண்டா எஜுகேஷன் என்பதை பிஆர்சியினுடைய முறையில நீங்க நல்லாவே பார்க்கணும். யாரெல்லாம் அவரால் கற்றுக்கொள்ளப்பட்டவர். ஆக பிரச்சார அரசியல், ஆர்ப்பாட்ட அரசியல் இரண்டும் நமக்கு தேவை. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் கூட ஆர்ப்பாட்டம் பண்றதுல எந்த லாபமும் கிடையாது. ஒரு லட்சம் பேர் பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணா அர்த்தம் இல்லை. அதற்கு பிரச்சாரம் தேவை. ஏன்னா இன்னைக்கு வலதுசாரி போக்கு வேகமாக வளருது. இந்த வலதுசாரி போக்குடைய வளர்ச்சியை ஏதோ இந்தியாவில மோடி அப்படின்னு பார்க்கறதுல முழுமை அல்ல என்பது என்னுடைய கருத்து. நீங்க அமெரிக்கால ட்ரம்ப்ல இருந்து ட்ரம்பினுடைய எலெக்ஷன் ஸ்பீச்சு சர்ச்சை நம்பி, சர்ச்சை நம்பி தான் ட்ரம்பினுடைய எலெக்ஷன் ஸ்பீச். ஐரோப்பால இருக்கிற தலைமை முழுவதும் இன்னைக்கு வலதுசாரி போக்கு. இத்தாலியினுடைய அதிபர் நாற்பத்தி ஏழு வயசு பெண், எக்ஸ்ட்ரீம் ரைட். நம்ம கூட இங்க பாசிசம் பாசிசம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். ஆனா அது எக்ஸ்ட்ரீம் ரைட், வலதுசாரி, அதிதீவிர வலதுசாரிகள் இன்று ஐரோப்பா முழுவதும் ஆட்சிக்கு வராங்க. இந்த அதிதீவிர அரசியல்வாதத்துடைய ஒரு பகுதி தான் மோடியினுடைய ஆட்சி. மோடியினுடைய ஆட்சி மிக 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 பயங்கரமான ஒரு ஆட்சி.
இதை நீங்கள் பிரச்சாரத்தின் மூலமாக, ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மக்களை புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. அந்த பணியை நாம் செய்வதற்கு இந்த கூட்டம், இந்த அமைப்பு உதவி செய்யும் என்று சொன்னால் மிக பெருமளவுக்கு நலமாக இருக்கும் என்று நினைத்து எனக்கு அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் எனது உரையை நிறைவு செய்கிறேன். தயவு செய்து பிஆர்சியை படிப்போம். P R C முறையிலே நம்முடைய வாழ்க்கையை, இயக்கத்தை வேகமாக தொடர்வோம் என்று கூறி நன்றியுடன் முடிக்கிறேன். நன்றி.